என் தங்கப்பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கிறாய். அவர்களை எண்ணி நீ நம்பி ஏமாந்து விடாதே. என் தங்கப்பிள்ளையே, நீ அவர்களுக்கு காட்டும் அன்பை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகிறாய் நேரத்திலெல்லாம் அவர்கள் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளையும் அவர்கள் பார்த்து ரசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ மீண்டும் மீண்டும் அந்த வேதனையில் இருந்து மீண்டு வரும்போது எல்லாம் உனக்கு அதே கஷ்டத்தை எப்படி திருப்பி கொடுக்கலாம் என்றுதான் அவர்கள் யோசித்து தயாராக இருக்கிறார்களோ தவிர உன்னை ஆதரிக்க அவர்கள் தயாராக இல்லை. என் தங்க பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று பிரித்தறிய முடியாமல் இருக்கும்போது எல்லாம் இன்னொரு நபரிடம் நீ உதவி கேட்கிறாய். ஆனால் அவர்களும் இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். என் தங்கப்பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு உள்ள அனைத்து கஷ்டங்களையும் துரோகங்களிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழியை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன். அதை தான் உன் வாராகி அன்னையானவள் உன்னிடத்தில் இந்த நேரத்தில் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று வந்து இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளையே.